ஓகே, நம்ம லைவ் ஆகிடுச்சு. வணக்கம் மக்களே. ஸோ நம்ம வந்து FINZOPAY கம்பெனி பற்றி கடந்த ஆறு மாதமாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ மூணு மாதமாக தான் நான் எஃபோர்ட் போட்டு பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். லேட்டஸ்ட் வீடியோலாம் பாருங்கள். ஸோ நம்ம வந்து டைரக்ட் செல்லிங் கம்பெனி மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? எதனால் மக்களுக்கு அதுதான் பாதுகாப்புங்க. ஸோ இந்த FINZOPAY company direct selling company, சரிங்களா? இது வந்து பாதுகாப்பான கம்பெனி. எல்லா மக்களும் இதில் வந்து சம்பாதிப்பாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு மாதத்தில் லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்கலாம். எல்லா மக்களுக்கும் சக்ஸஸ் தரக்கூடிய கம்பெனியாக வந்து இந்த FINZOPAY கம்பெனி சம்பாதிக்கலாம். எல்லாத்துக்குமே சக்ஸஸ் தரக்கூடிய கம்பெனியாக வந்து இந்த FINZOPAY கம்பெனி வந்து உருவாகி நிற்குதுங்க. இப்போ கடந்த ஆறு மாதம் நாங்கள் பயன்படுத்தி பார்த்து இப்போ மூணு மாதம் தொடர்ந்து எஃபோர்ட் போட்டுட்ருக்கோம். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த கம்பெனியோட புது பிடிஎஃப், புது அப்டேட் வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமா ஒரு ரியல் பிளாட்ஃபார்முக்குள்ளே கம்பெனி என்ட்ரி ஆகுது. ஸோ ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தான் வச்சுருக்காங்க. அதை விட அடிஷ்னலாக தான் நமக்கு ப கம்பெனி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூ லாஸ்ட் ஒன் மந்த்தாக தான் நிறைய ஜாயினிங் வந்து கம்பெனிக்குள்ளே வந்துட்டு இருக்கு. இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ் கம்பெனி தான், ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி சாயலில் பல கம்பெனிகளை பார்த்து மக்கள் வந்து வேர்த்து போய் உக்காந்துட்டாங்க, ஓகேவா? இந்த கம்பெனி தமிழ்நாட்டில் இப்படி உருவாயிருக்கு. தமிழ்நாட்டில் முதல் முறையாக இவங்க தான் இந்த மாதிரி டிசைனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மக்களுக்கு பாதுகாப்பாக, மற்றவங்களாம் வந்து தப்பு தப்பாக பண்ணுறாங்க, நம்மளாவது பாதுகாப்பாக பண்ணுவோம்னு சொல்லி இவங்களே இறங்கி இப்போ பண்ணுறாங்க மக்களே, சரிங்களா? ஸோ இவங்க தான் சிஇஓ. ஸோ இது கம்பெனியோட பிடிஎஃப் இவங்க தான் சிஇஓ. அப்துல் சுபான்றது தான் ஃபவுண்டரு. ரெண்டு ஃபவுண்டரு கம்பெனிக்கு வந்து ரெண்டு எம்டி. ஒன்று அப்துல் சுபான் ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நூர் முகமது சார், ஓகேவா? இவர் வந்து ஃபவுண்டராகவும் இருக்கார், சிஇஓவும் இருக்கார். ரெண்டு பேர் தான் எம்டி, ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிடிஓவாக இருக்கார், சண்முகம் சிஎம்ஓவாக இருக்கார். அதே மாதிரி கேரளா வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷனவாஸ் சார் இருக்கார். ஸோ நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நம்ம தான் மோகன்ராஜ் அவர் இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நம்ம ஃபோட்டோஸும் கூடிய விரைவில் வந்து வரும், அது கம்பெனி விரைவில் போடுவாங்க, சரிங்களா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதுகாப்பாக செயல்படக்கூடிய ஒரு கம்பெனி. எல்லா மக்களும் பாதுகாப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. எந்த மக்கள் ஜாயின் பண்ணாலும் எல்லாத்துக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா இது வந்து ரீசார்ஜ் பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு அப்படின்றதுனால இங்கே வந்து எல்லா மக்களும் சம்பாதிப்பாங்க. ஏன்னா கேஸ் பில் கட்டாதவங்க கிடையாது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணாதவங்க கிடையாது, இல்லைங்களா? எல்லாமே பண்ணுறாங்க. கேஸ் பில்லும் கட்டுறாங்க, இபி பில்லும் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கட்டாமல் நாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தேவைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தொழில் வாய்ப்பை இந்த இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கப்பட்டிருக்கு நம்ம FINZOPAY. ஸோ இந்த FINZOPAY வந்து மூணு விதமான ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வராங்க மக்கள். எல்லாமே சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க, ஓகே, ப்ராப்பராக சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க, ஓகே. மூணு விதமான ப்ராஜெக்ட்ஸை நமக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ண போகிறாங்க. ஒன்று, FINZOPAY வெற்றிகரமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த ஆறு மாதங்களாக நாங்கள் செயல்பட்டு பார்த்து சொ சொல்லிட்டு இருக்கோம். இப்போ மூணு மாசமாக வந்து பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒன் மந்த்தாக அதிகப்படியான ஜாயினிங் வந்து வந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃப்ரீயாகவே ஒரு நபர் வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். ஃப்ரீயாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு பெனிஃபிட் கம்மி தான். அவங்க மொபைல் மற்றும் டிடிஹெச் மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் மக்களே, ஓகேவா? மொபைல் மட்டும் டிடிஹெச் மட்டும் ரீசார்ஜ் அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். ஒன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? ஆனால் யாருமே ஃப்ரீ மெம்பராக இல்லை, எல்லாமே வந்து சம்பாதிச்சிட்டாங்கன்னா அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து சம்பாதிச்சே வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க, சரிங்களா? இல்லைன்னா டேரெக்டாக மினிமம் பேக்கில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதில் நாங்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்து ஒர்க் பண்ணுறாங்க மக்கள் அப்படின்னா அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோஸ்லாம் தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இது எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டு. நம்ம எல்லாமே இதில் சக்ஸஸ் அடைய முடியும். அஞ்சு மாதம் நம்ம தொடர்ந்து எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய சிம்பிள் டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கோடிகளில் சம்பாதிக்கலாம், லட்சங்களை சம்பாதிக்கலாம். மாதம் மாதம் வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து மினிமம் ரெண்டு லட்ச ரூபாத்துலேருந்து மேக்ஸிமம் நீங்கள் அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். ஐயோ, அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மாடல் தான் இது, சரிங்களா? இதில் ஒரு நபரை வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நமக்கு வந்து ரீசார்ஜ்லாம் பண்ணும்போது கேஷ்பேக் கிடைக்குங்க, ஒன் பர்சன்ட் கேஷ்பேக், ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணுறதை விட நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனீங்கன்னா, ஸோ இங்கே ப்ரீமியம் பேக்கில் ஒரு ஆறு விதமான பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வேல்யூ பிளான் இருக்குது, ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஸ்பார்க் பிளான் இருக்குது, ஆயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. வைப்ரண்ட் பிளான் இருக்குது, ரெண்டாயிரம் plus G S T. So unlimited plan இருக்குது, ஐயாயிரம் plus G S T. So perfect plan இருக்குது, பத்தாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஹாலிடே பேக் இருக்குது, இருபதாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு வகையான பேக்கேஜ் வந்து இருக்குது. ஸோ இதில் பெஸ்ட்டான பேக்கேஜ் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பேக்கேஜ்னு சொல்லலாம். அதுக்கு லாஸ்ட்டு ரெண்டு பேக்கேஜ் மிக மிக பெஸ்ட் பெஸ்ட்டான பேக்கேஜ். ஸோ நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேக்கேஜும் நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். ஸோ அதை விட இங்கே ஃபஸ்ட்டு ரெண்டு பேக்கேஜ்லையும் லாஸ்ட்டு ரெண்டு பேக்கேஜ்லையும் தான் அதிகமான பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம இந்த எந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும், ப்ரீமியம் பேக்கு வரீங்க அப்படின்னா எந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளானுக்கும் ரீசார்ஜ் லிமிட் ஒன்று இருக்குது. அந்த லிமிட் வரைக்கும் தான் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கு லிமிட் அன்லிமிட்டடாக பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு கேஷ்பேக் லிமிட் கம்மியாகும். அதாவது லிமிட்குள்ளே பண்ணும்போது ஒரு கேஷ்பேக் கிடைக்கும். அன்லிமிட்டட் ரீசார்ஜ் இந்த கம்பெனியில் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு தகுந்த கேஷ்பேக் லிமிட் ஒதுக்கியிருக்காங்க. சரி, அதை பற்றி நம்ம கிளியராக பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனி ஃபின்சோ வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ் சொல்லி ஒன்று கொண்டு கொண்டு ரெண்டாவது ப்ராஜெக்ட் வந்து இப்போ தான் லான்ச் ஆகுதுங்க. அதாவது ஃபின்சோ வெல்னஸ்ன்னு சொல்லிட்டு இதில் இகாம் ரிலேட்டடாக வந்து எல்லாமே வரும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கே இந்த கேப்சூல்ஸ்லாம் வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து உணவுப் பொருள். ஸோ மாத்திரை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ரீசார்ஜ் போர்ட்டல் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த சப்ளிமெண்ட் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஃபின்சோ வெல்னஸில் ஃபஸ்ட் டைம் இந்த ப்ராடக்ட் லான்ச் ஆயிருக்கு. இந்த மாதம் தான் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க, சரிங்களா? கூடிய விரைவில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வரும். இன்னும் நிறைய பொருட்கள் வந்து வரும். அதை வந்து நீங்கள் பிடிஎஃப்லேயே பார்க்கலாம். ஓகேவா? பிடிஎஃப்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இதில் வந்து நிறைய இடத்துல நிறைய பொருட்கள் வந்து மொபைல் மொபைல் ஃபோனு, இந்த மேக்கப் பண்ணி இதெல்லாம் வந்து வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது.
அது ஃபியூச்சர் ப்ராஜெக்ட். இப்போதைக்கு ஃபின்சோ பே பற்றி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஃபின்சோ வெல்னஸ் ப்ராடக்ட்டும் வந்தாச்சு. நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ரீசார்ஜ் போர்ட்டல் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இல்லை டூர் வச்சும் எடுத்துக்கலாம். ஃபின்சோ ட்ரிப் வர போது பார்த்தீங்கன்னா ஃபின்சோ ட்ரிப் வந்துச்சுன்னா இதில் வந்து புக்கிங் சிஸ்டம்லாம் நம்ம பண்ணிக்க முடியும். அதாவது இங்கே போட்டிருப்பாங்க பாருங்களேன். ஸோ இங்கேயே வந்து ஃபின்சோ ட்ரிப்பில் tours and travels, flight booking, hotel booking, domestic package, international பேக்கேஜ்லாம் நம்ம வந்து லா இது இது பண்ண போகிறாங்க. அதெல்லாம் நம்ம புக் பண்ணும்போது நம்ம கட்டக்கூடிய பேக்கேஜ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, ஐநூறுரூவா ஆயிரமோ, நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் இதில் டூர் வவுச்சராக நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கழிச்சிக்கலாம். ஓகேவா? இங்கே இந்த இந்த ஃபின்சோ ட்ரிப் வரும்போது இங்கே டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்லாம் வந்து நீங்கள் போகிறீங்க, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த சைட்லேயே வந்து நீங்கள் புக் பண்ணும்போது இங்கே நீங்கள் எடுத்த பேக்கேஜை லெஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து வரும்போது நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இல்லை ப்ராடக்ட் வேணும், சப்ளிமெண்ட் ப்ராடக்ட் வேணும்னா சப்ளிமெண்ட் ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சப்ளிமெண்ட் ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க மக்களே, ஈஸியாக இருக்கும். இது வந்து சத்தான உணவுப் பொருட்கள். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. So Fintso types of income பாருங்கள். இப்போ ஒருத்தர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கார், ஒரு நிமிஷம் கொஞ்சம் மெசேஜ் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா? நம்ம முக்கியமான மீட்டிங்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதான் நான் ஒரு நபர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்குது, நம்ம மேலே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஓகே, நம்ம வந்து இனிமேல் வந்து இதில் தான் போட போகிறோம், வேறு மொபைலில் தான் பண்ண போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைப்ஸ் ஆஃப் இன்கம் பார்த்துருங்க. So daily spin and earn பண்ணிக்கலாம். ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணால் உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் டாபிக் ஸ்டார்ட் ஆக போகுங்க. செல்ஃபாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு லிமிட் இருக்குது. இது ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஆயிரரூவா மந்த்லி லிமிட் வந்து ஆயிரரூவா. நீங்கள் கேஷ் லோட் பண்ணி ஆயிரரூவா லோட் பண்ணி பண்ணுவீங்க. உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் மொபைலுக்கும் டிடிஎஸ்க்கும் கேஷ்பேக் கிடைக்கும். ஃபாஸ்டேக்கு ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். இபி பில்லுக்கு ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். கேஸ் பில்லுக்கு ஒன் பர்சன்ட் கிடைக்கும். லிமிட் வரைக்கும். ஓகேவா? ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு லிமிட் இருக்குது. ஸோ ஐநூறுரூவா பேக்கு ஆயிரரூவா லிமிட்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரரூவா பேக்கு ரெண்டாயிரரூவா லிமிட்டு. ஸோ ரெண்டா ரெண்டாயிரரூவா பேக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூறு பேக்கு வந்து அது அதெல்லாம் நம்ம பேச வேணாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா பேக்கு, பத்தாயிரரூவா பேக்கு பத்தாயிரரூவா லிமிட்டு, இருபதாயிரரூவா பேக்குக்கும் பத்தாயிரரூவா லிமிட்டு மந்த்லி. ஓகேங்களா? ஸோ அந்த லிமிட் ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டுக்குள்ளே பண்ணும்போது அந்த லிமிட்குள்ளே பண்ணும்போது ஒரு கேஷ்பேக் கிடைக்கும். லிமிட் தாண்டி பண்ணுறீங்களா அன்லிமிட்டடாகவும் பண்ணிக்கலாம். ஸோ அன்லிமிட்டடாக பண்ணும்போது மொபைல் ரீசார்ஜ் டிடிஎஸ்லாம் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். லிமிட் தாண்டி பண்ணும்போது ரெண்டு பர்சன்டேஜ் மொபைலுக்கும் மொபைலுக்கும் டிடிஎஸ்க்கும். மற்றதுக்கெல்லாம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கும். ஃபாஸ்டேக், இபி பில்லு, கேஸ் பில்லுக்கெலாம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்போது நம்ம பண்ணுறதுக்கும் செல்ஃப் ரீசார்ஜ் பண்ணி நம்ம கேஷ்பேக் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ப்ராடக்ட்டும் கொடுத்து டூர் வச்சு ப்ராடக்ட் வேணான்றவங்க டூர் வச்சு புக் பண்ணிக்கலாம். நமக்கு ரீசார்ஜ் போர்ட்டலும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இதன் மூலியமாகவே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ சுற்றி உள்ள ஒரு பத்து வீடுகளுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்தாவே நீங்கள் போட்ட மணிலாம் எடுத்துடலாம். அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால் இதில் ரீடாப் அப் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே, அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணுறீங்க, அப்கிரேட் பண்ணிக்கலாம். அது லாஸ்ட்டாக வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க அவங்களே. ஓகேவா? நீங்கள் அதை பாருங்கள், அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சரிங்களா? அப்படி பண்ணும்போது என்ன நடக்குது, அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால் ரீடாப் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா தொடர்ந்து நம்ம ரிப்பீட்டடாக இன்கம் வர மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த கம்பெனியில் twenty level team recharge income இருக்குது. ஸோ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம், செல்ஃப் கேஷ்பேக் கிடைக்குது. ஸோ இதை பார்த்தீங்க நீங்கள். ஸோ நம்ம டீம் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, மூணு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேவா? ஸோ நம்ம டீம் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, த்ரீ பர்சன்டேஜ் வந்து கேஷ்பேக் கிடைக்குது. ஸோ அது எவ்வளோ எவ்வளோ கேஷ்பேக் கிடைக்குது, எத்தனை பர்சன்ட் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் இந்த பிடிஎஃப் பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப் வேணும்னா நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். ஃபுல் டீட்டெயில் நான் தமிழ்லேயே போட்டு வச்சிருக்கேன். நம்ம பிளாகிங் சைட் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து நான் பேசக்கூடிய எல்லாமே தமிழ் டைப்பிங்லேயே உங்களுக்கு வரும். உங்களுக்கு வீடியோஸ் எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So twenty level team recharge மூலிமா நம்ம சார்ட்லாம் நம்ம பிளாகிங் சைட்டில் போட்டிருப்போம். ஓகேவா? எத்தனை கோடி நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம அஞ்சு லெவல் மூவ் பண்ணாலே மாதம் ரெண்டு லட்ச ரூபா இந்த ரீசார்ஜ் போனஸ்லேயே சம்பாதிக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் நீங்கள் டீம் ஃபார்ம் பண்ணிங்கன்னா சரிங்களா, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, ரீ ரீபர்ச்சேஸ் செல் போனஸ். ஸோ இந்த கம்பெனியில் ஃபின்சோ வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் அந்த ப்ராடக்ட் வந்துச்சு. ஓகேவா? இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து கேப்சூல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த கேப்சூல்ஸ் வடியில் இருக்கிற சத்தான உணவுப் பொருள் அதெல்லாம் சரிங்களா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் பேக்கேஜ் எடுக்கும்போதே கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நல்ல நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா கொடுக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வாங்கும்போது அதுக்கு ரீபர்ச்சேஸ், அது வந்து கணக்கு வந்து ரீபர்ச்சேஸ் வரும். இப்போதைக்கு அந்த சத்தான உணவுப் பொருட்களை வந்து வாங்கி நீங்கள் வந்து அதை ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக்லாம் கிடைக்குது. இங்கே பாருங்க, அதான் இந்த கேஷ்பேக் இந்த இதில் போட்டிருப்பாங்க. ஸோ ரீபர்ச்சேஸ் டீம் போனஸ். ஓகேவா? நாற்பது பர்சன்ட் டீம் போனஸ்க்கே நாற்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டாவது டைம் நீங்கள் வாங்குறீங்க, ரீபர்ச்சேஸ் வாங்குறீங்க, இந்த ப்ராடக்ட் தேவைப்படுது, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, அந்த ப்ராடக்ட்டை வாங்குறீங்க மறுபடியும் உங்களுக்கு பத்து பர்சன்ட் நீங்கள் வாங்குறதுக்கே உங்களுக்கு பத்து பர்சன்ட் கிடைக்கும். ஸோ டீம் டூவில் பாருங்கள் அஞ்சு பர்சன்டேஜ், டீம் த்ரீல நாலு பர்சன்டேஜ், இப்போ டீம் ஃபோர்ல வந்து டீம் ஃபைவ் வரைக்கும் மூணு பர்சன்ட் கிடைக்குது. ஐயோ, இந்த மாதிரி பத்து இருபது லெவல் வரைக்கும் பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க மக்களே. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க சரிங்களா. ஸோ எக்கச்சக்கமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். மூணு டுவெண்ட்டி லெவல் இன்கம் இருக்குது கம்பெனிக்குள்ளே. ஒன்று ரீசார்ஜ் டீம் போனஸ் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நம்ம டீம் போனஸ் டுவெண்ட்டி லெவல் கிடைக்குதா, அதே மாதிரி பிஸ்னஸ் போனஸ் டுவெண்ட்டி லெவல் கிடைக்கும். இந்த ரீபர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா டுவெண்ட்டி லெவல் கிடைக்கும். ஓகேங்களா, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது இங்கே பாருங்கள், டேரக்ட் ஒன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா பிளானுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி போட்டிருப்பாங்க. அதாவது டேரக்ட் ரெஃபர் பண்ணால் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஸோ ஆயிரம் ரூபா பிளானில் டீம் எடுக்கிறீங்கன்னா இரநூறுவா கிடைக்கும். அதே பத்தாயிரம் ரூபா பிளான் டீம் எடுக்கிறீங்கன்னா ரெண்டாயிரம் கிடைக்கும். இதே இருபதாயிரம் ரூபா பிளான் டீம் எடுக்கிறீங்க இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவா, ஓகேவா, அதில் டீம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி டுவெண்ட்டி பர்சன்ட் டேரக்ட் ரெஃபருக்கு கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமாக அன்லிமிட்டடாக நீங்கள் டேரக்ட் ரெஃபர் பண்ணிக்கலாம்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எத்தனை பண்ணுதோ பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம டீமில் வரவங்களாம் மினிமம் பத்து பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் டிப்ஸ் அண்ட் ஐடியா தான் சொல்கிறேன், அதெல்லாம் படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக அதில் சம்பாதிக்க முடியும். ஸோ இங்கே ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸில் கம்பெனி வந்து சார்ட் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதுலேயே வந்து ஒம்பது கோடிக்கு மேலே வருது. இதே டென் இன்ட்டு டென் மேட்ரிக்ஸ்னால் அப்படியே வந்து உங்களுக்கு டபுள் ஆகும் சரிங்களா. டபுள் இல்லை, பல மடங்கு ஆகும். ஸோ கம்பெனிக்குள்ளே ராயல்ட்டி இன்கம் தான் மிகப்பெரிய ஒரு இன்கம். இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது மற்ற இன்கம்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இதில் தான் வந்து உங்களுக்கு டிப்ஸ்லாம் சொல்ல போகிறோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ பிரான்ஸ் இன்கம், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி இன்கம்க்கு பிரான்ஸ்ன்னு சொல்லி நேம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து முப்பது நாளில் ஆகணும். அப்போ தான் வந்து இந்த ராயல்ட்டி இன்கம் கிடைக்கும். ஓகேவா? முப்பது அது வந்து கட்டாயம் கிடையாது. நீங்கள் இந்த ராயல்ட்டி இன்கம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணுங்கள், இல்லை வேணான்னா நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த Twenty level bonus, twenty level recharge போனஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் எய்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. ஸோ இதுதாங்க, அதை பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த பிரான்ஸுக்கு நீங்கள் டுவெண்ட்டி டேரக்ட் ரெஃபரல் பண்ணாவே நீங்கள் வந்து தேர்ட்டி டேஸில் நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். தேர்ட்டி டேஸில் வந்து டுவெண்ட்டி டேரக்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பதினோராயிரத்தி எட்நூறுரூவா பேக்குக்கு அப்கிரேட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதாவது பத் பத்தாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி தான் பதினோராயிரத்தி எட்நூறுரூவா பேக்கேஜ். இது வந்து ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் இது இது பண்ணிக்கோங்க. சரியா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சில்வர் டேரக்டர் உங்கள் கீழே வந்து பத்து பிரான்ஸ் மெம்பர் வந்துட்டாங்கன்னா நீங்கள் சில்வர் ஆகிடுவீங்க. ஸோ சில்வர் டேரக்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் இன்கம் பாருங்கள். கோவா ட்ரிப்பும் தராங்க. நமக்கு வந்து பத்து மந்த்துக்கு வந்து ஆயிரம் ரூபா டெய்லி தராங்க. அதாவது பத்து மந்த்துக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தராங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பிரான்ஸ் டேரக்டர் ஆனாலும் உங்களுக்கு போகிறாங்க. ஸோ அந்த டூ லைக் பண்ணாதவங்க இந்த ஐநூறுரூவா நீங்கள் மந்த்லி மந்த்லி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு நிமிஷம், கொஞ்சம் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? நம்ம சொல்லும்போது நிறைய கவனிக்க மாட்டாங்க. அவங்க சொல்லும்போது மிஸ் அவங்க மெசேஜ் பண்ணும்போது தான் நம்ம வந்து பதில் சொல்லணும். அதுவும் டக்கு டக்குன்னு சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து தவறுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா இப்போ மீட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம், இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது இல்லையா? ஸோ இதுவுமே வந்து இந்த மொபைலை தனியாக வச்சுருவேன். இன்னும் மொபைல் இருக்குது, அதில் தான் வந்து நான் பண்ண போகிறேன். ஏன்னா வேணுட்டே பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க சில பேர், கால் பண்ணுறது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எப்பயுமே பண்ணாதீங்க. சரிங்களா? அதெல்லாம் தவறான செயல். நம்ம கோடி சொன்னதுக்கு உங்களுக்கு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு நம்ம டெய்லி நான் மீட்டிங் எடுத்துகிட்டே இருப்போம். ஸோ நாளைக்கு ஒரு தெளிவான வீடியோலாம் வந்து வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அந்த வந்து நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோம், ஒன்றுக்குமே உதவாத கான்செப்ட்லாம் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு இழந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உண்மையான கான்செப்ட்லாம் வந்தீங்கன்னா நாங்கள் சம்பாதிக்க சொல்லி தருவோம். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ உங்கள் கீழே பத்து பேர் வந்து சில்வர் டைரக்டர் ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாய்லாந்துக்கு எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஓகேவா? உங் நீங்கள் உங்களுக்கு கீழே பத்து பேர் தாய்லாந்துக்கு ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் பைக் வாங்குவீங்க. ஸோ உங்களுக்கு கீழே ப பத்து பேர் பைக் வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கார் வாங்குவீங்க. ஸோ உங்களுக்கு கீழே ப அஞ்சு பேர் வந்து கார் வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடு வாங்குவீங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நம்ம பார்த்துடலாம். ஒரு கேவிசிக்கு ஒரு ஐடி தான். அதாவது ஒரு ஆள் வந்து ஒரு ஐடி தான் போட முடியும். ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் உள்ளுக்குள்ள கொடுப்பீங்க. ஏன்னா அதெல்லாம் கொடுத்தா தான் நீங்கள் எல்லாமே பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து எனபிள் பண்ண போகிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், ஒரு கேவிசிக்கு ஒரு ஐடி தான் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி மந்த் கேப்பிங் பாருங்கள், ஃபைவ் எக்ஸ் சொன்னால் பார்த்தீங்கன்னா அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால், நீங்கள் எந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணாலும் சரி அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணிட்டா வீட்டாக பண்ணணும். ஸோ ஜிஎஸ்டி சேர்க்கக்கூடாது. இப்போ ஐநூறுரூவா பேக்கேஜ், ஆயிரரூவா பேக்கேஜ் அப்படின்னா ஐநூறுரூவாவில் அஞ்சு மடங்குனா எவ்வளோங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதே வந்து ஆயிரரூவாவில் அஞ்சு மடங்குனா எவ்வளோங்க? ஐயாயிரரூவா. இந்த மாதிரி. சரிங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீட்டை அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால் வீட்டை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் ஸ்டேஜ்லாம் போய் பண்ணணும்லாம் கிடையாது. இப்போ ஸ்டார்ட் அப்லேயே கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு லிமிட் காட்டும். ஓகேவா? இந்த லிமிட் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லி காட்டும். எதனால் லாஸ்ட் வரைக்கும் போய் பண்ண வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா நல்லா டீம் வரும்போது உங்களுக்கு வந்து கட் ஆகிடும், ரெஃபரல் இன்கம்லாம் கட் ஆகும். ஓகேவா? ஸோ கம்பெனிக்குள்ளே பர்ஃபெக்டான ரூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
இங்கே யாருமே சீட்டிங் பண்ண முடியாது. ஓகேவா? கரெக்டாக வந்து சிஸ்டம் வந்து சிஸ்டம் படி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதம் அடுத்தடுத்த ராயல்ட்டி அச்சீவ் பண்ண வச்சு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னது என்னது ஒரு பத்து பேர்த்துக்கு ரெஃபர் பண்ண வேண்டியதான். ஒரு ஐநூற்றொண்ணூறுவா பிளானில் ரெஃபர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்குது இல்லையா? ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஎஸ் பண்ணிக்கலாம், தான் பண்ணிக்கலாம். ஸோ கோடி சொன்ன ஆகிறதுக்கு ஒரு ஆயிரம் பதினோராயிரத்தி எட்நூறுவா அப்கிரேட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒன் மந்த்துக்குள்ளே பண்ணிடுங்க, அப்கிரேட் பண்ணிடுங்க. அதில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. அந்த இதில் தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணும்போது பத்து பேர்த்துக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கும்போது அவங்களும் வந்து பதினோராயிரத்தி எட்நூறுவா பேக் வந்து அப்கிரேட் பண்ணும்போது நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருப்பீங்க மக்களே. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. கேவிசி மஸ்ட்டு சொல்லி சொல்லியிருக்கோம். விட்ராவுக்கு மினிமம் வந்து விட்ரால் வந்து அஞ் ஐநூறுரூவா. ஸோ ஐநூறுரூவா வந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிக்க முடியும். ஐநூறுரூவாய்க்கு மேலே ஐநூறு ப்ளஸ் ஐநூறுரூவாய்க்கு மேலே எவ்வளோ வந்தாலும் நீங்கள் பண்ணிக்க முடியும். பத்தாயிரரூவா இருக்கான்னு பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஒரு ரூபா இருக்கா, ஐநூற்றி ஒரு ஐநூறு அதில் வந்து எவ்வளோ வேணால் விற்கலாம் உங்களோட வாலெட்டில். நீங்கள் அப்படியே விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ணால் ஏ ஏழு பர்சன்ட் மட்டும் தான் பிடிப்பாங்க. ஓகேவா? அது பிடிச்சது போக உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துடும். மேக்ஸிமம் மினிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்கு. So T D S two percent, admin charge five percent, மொத்தம் ஏழு பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்டாகவே பார்த்துட்டோம். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக பார்ப்போம். ஏன்னா சில நபர்கள் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குது, ரீப்ளே பண்ணுங்கள், உடனே பண்ணுங்கன்றாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஓகேவா? யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதேமாதிரி கால்லாம் பண்ணிங்கன்னா எடுக்கவும் மாட்டேன். ஓகேவா? எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நான் வந்து நிறைய மீட்டிங்கில் இருக்கேன் இல்லையா, வெயிட் பண்ண மாட்டேறீங்க. நீ நான் மெசேஜ் பண்ண மட்டும் பார்க்கவே மாட்டேன். குரூப்பில் வந்து பக்கம் பக்கமாக பேசிட்டு இருக்கேன் நான். நாங்கள் குரூப் இருக்குது, அதெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. எதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன் பக்கம் பக்கமாக? எல்லாத்தையும் கோடீஸ்வரன் ஆக வைக்கணும்னு தான் பேசிட்டு இருக்கேன். அதெல்லாம் கவனிக்கணும் மக்களே. ஓகேவா? இதெல்லாம் மக்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறுகள். ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் வந்து நம்ம பண்ணணும் ஒவ்வொரு துறையிலையும். அப்போ தான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது எக்காலத்துலையும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம ஆர்ஐ கம்பெனியில் போய் நம்பி ஏமாற்றிட்டு உட்காந்துட்டு ஏமாந்துட்டு மற்றவங்க மேலே பழி போட்டு உட்காந்துருப்பாங்க. ஓகேவா? இதை நாங்கள் அரசாங்க அதிகாரிகிட்டே பேசிட்டோம் பேசிட்டோம். ஸோ பிஸ்னஸ்னால் இதுதான் சார், இதெல்லாம் மக்கள் பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் தான் வருமானம் கிடைக்கும். அதெல்லாம் அவங்க பண்ணல அப்படின்னா அது அவங்க தப்பு தான். ஓகேவா? அவங்க கட்டக்கூடிய மணிக்கு ப்ராடக்ட் போயிடுச்சு, அவ்வளோதான். ஓகேவா? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணல அப்படின்னா உங்களோட தப்பு தான் அது. நீங்கள் உங்கள் வளர்ச்சி ஆக ஆகாது. ஸோ கவர்மெண்ட்டு சொல்கிறாங்க, அரசாங்க விதிமுறை எப்படி செயல்படக்கூடிய கம்பெனி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் அதான் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த FINZOPAY அப்படிப்பட்ட கம்பெனி. அதே மாதிரி இன்னொரு கம்பெனி நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதுவும் நம்ம சொல்ல தான் போகிறோம். நாளைக்கு அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். ஸோ இதை பற்றி இன்னும் கிளியராக வந்து நாளைக்கு வீடியோவில் நான் பார்க்குறேன். ஓகேவா? நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல, நான் போய் கேட்டு வரேன். ஓகேவா? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.